இளம் வயது முதலே அரசியலில் ஈடுபட்டு மக்கள் தொண்டு செய்ய வந்த ஒரு மகத்தான மனிதர். தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் எந்த சமரசமும் செய்யாது முழு ஈடுபாட்டோடு அதற்காக வாழ்வின் கடைசி நொடி வரை அர்ப்பணித்து நின்ற அரும்பெரும் தலைவர். ஏற்றுக்கொண்ட கருத்து, செயல்படுகிற களம் வெவ்வேறையாக இருந்தாலும் மாற்று சிந்தனை கொண்டவர்கள், வெவ்வேறு அரசியல் இயக்கங்களை சார்ந்தவர்கள் இடத்தில் கூட பேரன்பு கொண்டு நேசித்து பழகக்கூடிய ஒரு பெருந்தகை. என் போன்ற பிள்ளைகளெல்லாம் சிறுவர்கள் என்று எண்ணி ஒதுக்காது எந்த நிகழ்வில் பார்த்தாலும் வந்து சந்தித்து நலம் விசாரித்து அன்போடு பேசிச் செல்கிற பெருமகன். பல நிகழ்வுகளில் அவரோடு நான் பங்கேற்று பேசியிருக்கிறேன். அப்போது அவருக்குள் அவர் அடைந்திருக்கிற உயரம் அவருக்கு அருகில் இருப்பவர்கள், சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியுமே ஒழிய அவருக்கு அவர் தெரியாது. அதனால் மிக எளிமையாக எல்லோரோடும் அன்பொழுக பழகக்கூடிய ஒரு அரிய பெரும் மனிதர். இங்கே குறிப்பிட்டவர்கள் அவருடைய தமிழ் பற்றை யாரும் மறந்து கடந்து போய்விட முடியாது. பொற்றாமரை என்ற ஒரு இலக்கிய அமைப்பை தொடங்கி தமிழின் மீது கொண்ட பெரும்பற்று ஈடுபாட்டின் காரணமாக அதன் வளர்ச்சிக்கு அவர் பெரும்பங்கு ஆற்றினார். என்னை வெகுவாக பாராட்டுவார். பேசுகிற கருத்தில் எனக்கு முரண்பாடு உண்டு, ஆனால் உன் தமிழில் எனக்கு 100 விழுக்காடு உடன்பாடு உண்டு என்று பாராட்டுவார். அவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர். மேற்கு வங்கம், நாகாலாந்து போன்ற மாநிலங்களின் ஆளுநராக இருந்து பணியாற்றியவர். இந்த நாட்டின் மீது பெரும் காதல் கொண்டு நேசித்த ஒரு பற்றாளர். இன்றைக்கு நம்மோடு இல்லை என்பதை நினைக்கும்போது மிகுந்த மனத்துயரை தருகிறது. அவர் வாழ்நாள் முழுக்க இந்த மண்ணுக்கு மக்களுக்கு மாற்றிய அரும்பாடு என்பது என்றென்றும் இந்த மக்களின் நினைவில் நிறைந்திருக்கும். அந்த அரிய மகனை இழந்திருக்கிற அவருடைய குடும்பத்தார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், அதனுடைய தொண்டர்கள், தமிழ் கூறும் நல்லுலகு எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல். ஐயா இல. கணேசன் அவர்களுக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை செலுத்துகிறேன்.